தோ வந்துட்டீங்க வாங்க சம்பந்தி கொஞ்சம் கிட்ட எடுத்து போட்டீங்கன்னா ஒரு வசதியா இருக்காட்டு அதாவது செத்து போன சம்பந்திக்கு மலேசியாவில் இப்படி ஒரு தம்பி இருக்கிறதா சத்தியமா எனக்கு தெரியவே தெரியாது இந்த பால்கார பை கூட என்கிட்ட சொல்லலீங்க பெரிய சான்ஸ் இல்லையே நான் சின்ன வயசுலயே மலேசியா ஓடிப் போட்டேனே அங்க பல பேர் மதிக்கிற பால்கார ஐட்ட என்னது பால்கார ஐடியா மடையா பால்கார இல்லடா நான் பால்கார நான் சொன்னேன் ஆமா பல பால் கப்பலுக்கு சொந்தக்கார ஐட்டன்னு சொல்ல வந்தேன் சம்பந்தக்கு கப்பல் கூட இருக்குதா மலேசியாவுல பாதி கப்பல் இவரதான் என்னது பாதி கப்பல் மலேசிய நாட்டில் இருக்கிற கப்பல்கள்ல பாதி இவரதான்னு சொல்ல வந்தேன் இந்தியாவிலேயும் ஒரு கப்பல் வாங்கி விடலாம்னு தான் வந்தார் வந்த இடத்துல அவங்க அண்ணன் செத்து போயிட்டாருன்னு கேள்விப்பட்டதும் மனசு உடைஞ்சு போயிட்டாரு அத விட அவங்க அண்ணன் பொண்ண நீங்க ரெண்டு பேரும் அனாதையா விட்டுட்டு வந்துட்டீங்களே அத நினைச்சு அதிர்ச்சி அடைஞ்சுட்டாரு எனக்கு வந்த கோபத்துக்கு ஏனாதை விதிக்கு போன் பண்ணி உங்க ரெண்டு பேரும் உள்ளதழி இருப்பேன் அந்த பொண்ணு கோத்த பார்த்து விட்டுட்டேன் ஐயோ சம்பந்தி யாரோ எங்களுக்கு வேண்டாம் நான் இங்க உங்க சொல்லி உங்க மனசு போட்டு கொடாஞ்சிருக்கானுங்க தோசிகார அந்த பொண்ணுக்கு ஆறு மாசத்துக்கு நேரம் சரியில்லைன்னு சொன்னா அதுதான் அந்த பொண்ணை குழந்தைய அங்கேயே ஒப்படைச்சிட்டு வந்தோம் சொல்லாண்டி ஆமா சம்பந்தி அவர் சொல்றதெல்லாம் நெசந்தான் இல்லைன்னா கை குழந்தையும் பொண்ணையும் அப்படி விட்டுட்டு வருவோமா ஆமா சம்பந்தி எங்களுக்கு மட்டும் பேர் மேல ஆசை இல்லைங்களா கால மேல போட்டுங்க இப்போ ஆட்டிக்கங்க சரி நடந்து நடந்து போச்சு விட்டுருங்க எனக்கு சொந்தம்னு சொல்லிக்க இவங்க ரெண்டு பேரை விட்டா எனக்கு வேற ஆள் கிடையாது நீங்க நல்லபடியா நடந்துக்கிட்டீங்கன்னா என் பேரம் பேர்ல ஒரு கப்பலோ ரெண்டு கப்பலோ எழுதி வைப்பேன்

கூட கொஞ்சம் சாரா இருந்தா எப்படி இருந்திருக்கும் மஜாவா இருந்திருக்கும் ஆ இருக்கு இருக்கு வாங்க மிஸ்டர் தர்மலிங்கம் என்ன நீங்க ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டீங்க வீடா மேன் இது வீடா இது எங்க மலேசியா மாட்டு கொட்ட மாதிரி இருக்கு ஒரு ஏசி இல்ல மலேசியாவுக்கு தகவல் கொடுக்கலாம்ல ஒரு எஸ்டேடி இல்ல இதுல எப்படி மேன் குடும்பம் நடத்துற நான்சென்ஸ் தப்பு தாங்கோ அதெல்லாம் சரி பண்ணிடலாங்கோ இன்னைக்கு எல்லா சடங்கையும் முடிச்சுங்களை அனுப்புறங்கோ சந்தோஷமுங்கோ சரிங்கோ பங்கஜா

உங்க அம்மா அவங்க ஐடியா ஆனா அந்த மனேஷக்காரங்கள அவங்களே அதிகாரி நான் காண்பது கனவா இல்லை நனவா நீ விண்ணுழுத்து மங்கையா அல்லது மண்ணுழுத்து கங்கையா போங்க இந்த கிண்டல் தானே வேணாங்கிறது இனிமே உங்க இஷ்டப்பட்டுதான் நான் நடந்து போற புருஷனை சந்தோஷப்படுத்துறதா பொண்டாட்டியோட கடமைன்னு நான் புரிஞ்சுன்னுட்டேன் கிரி உன்னை எப்படி பாராட்டுறதுன்னு எனக்கு தெரியல பாராட்டெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் நான் சொல்றபடி நடந்துட்டா போதும் காஞ்சிபுரம் பட்டுப்படுவதானே அதான் வாங்கி குடுத்துட்டேன் அது இல்ல மூக்குத்தியம் அதுவும் இல்ல வேற எது உங்க அப்பா இருக்காரே அவர் எதுக்கு இந்த நேரத்துல ஞாபகப்படுத்துற அவரே மீனாட்சி விஷயத்துல நடந்துக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை அவர் நீங்க கண்டிச்சு வைக்கணும் பெரியவங்க விவகாரம் நமக்கு எதுக்குமா அவரை இங்க கண்டிப்ப போறீங்களா இல்லையா அது மட்டும் வானாங்க ஒன்னு தாயா கே

இடிக்கிற சத்தம் கேக்குது இந்த வீட்டில் அராஜகம் நடக்குது இதை கேட்க யாருமே இல்லையா யாருக்கும் தெரியாம உனக்காக நான் கரியஞ்சோர் ஆக்கி போட்டு வளர்த்த நீ ஏன் பேச்ச கேட்காம உங்க அப்படி நீ என்ன அடி ஆனா ஒரு உண்மையை மட்டும் மறைக்க முடியாது தந்தை சோல் மிக்க மந்திரம் இல்லை வாயை நிலைமை வாய திறந்து பேசுறதுக்குள்ள மத்த வச்சு வாயிலேயே மொத்து மொத்துன்னு மோத்திட்டாள சரிவா நான் முன்னாடி போறேன் இங்க இருந்த அடிப்பா கையை தூக்க விடாம அடிச்சுட்டாள இங்க வந்து படுத்திட்டு நீங்க என்ன காரணத்துக்காக அதே காரணத்துக்காக அது வேற இல்ல நம்மளையும் நம்ம அப்பாவையும் பிரிக்கிறதுக்காக இவளுக்கு திட்டம் போட்டு ஏதோ வேலை செய்யறாளுங்க